இயேசுக்கே புகழ். சொந்தங்களே, இந்த கண்ணாடி வச்சு உங்கள்கிட்ட ஒரு கதை இருக்குது. எனக்கு வந்து அப்பப்போ கண்ணாடி நான் எங்கே வைக்கிறேன் அப்படின்றது எனக்கு வந்து மறந்து போயிடுது. அப்போது நான் எங்களோட டீச்சர் ஒருத்தவங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தேன், எனக்கு ரொம்ப மறக்குது பார்த்துக்கோ அப்படின்ட்டு. ஸோ அப்போ அவங்க சொன்னாங்க, நாம இப்படி கொஞ்சம் மறக்கிற மாதிரி இருந்தா ஒரு பொருள் அந்த இடத்துல வச்சுட்டு நான் இங்கே வச்சுட்டு போறேன் அப்படின்னு நம்ம வந்து சொல்லிட்டு போகணும். அப்போ வந்து நம்ம வந்து என்ன சொல்றோமோ அது நம்ம மைண்டில் வந்து ரெஜிஸ்டர் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. எடுத்துக்காட்டுக்கு கண்ணாடியை கழட்டி வச்சுட்டு நான் கண்ணாடியை கட்டை மேலே வச்சுட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகணுமா, அது நம்ம மைண்ட்லயே ரிப்பீட்டடே ஆகும், அப்போ நமக்கு ஞாபகம் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சேன் நான். அதற்கு முன்பு நமக்கு வந்து பரிசுத்த ஆவிட்ட நம்ம வந்து ப்ரேயர் பண்ணா நமக்கு வந்து ஹோலி ஸ்பிரிட் வந்து ஞானத்தை தரும், நமக்கு ஞாபக சக்தி இருக்கும் அப்படின்னு கூட எனக்கு ஒரு சிஸ்டர் சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றி நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்படி பேசிட்டு இருக்கும்போது அப்போஸ்தலர் பணிகள் 2வது அதிகாரத்துல வந்து உள்ள ஒரு நிகழ்ச்சி எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ஆண்டவர் இயேசு இறந்த பிறகு அப்போஸ்தலர்கள் ரொம்ப பயந்துட்டு ரூம்ல உட்காந்து ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து திடீர்னு ஒரு குரல் வருது, ஒளி வருது, அவங்க வந்து ஆவியால வந்து அபிஷேகம் செய்யப்படுறாங்க. அதற்கு பிறகு அவங்க கதவுகள் திறக்கப்படுது, வெளியில தெருவுக்கு போறாங்க, அங்க போயிட்டு ப்ரீச் பண்றாங்க. பயம் வந்து அவங்கள விட்டு விலகுது, அவங்க வந்து பலப்படுத்தப்படுறாங்க. பல மக்கள் 3000க்கு மேல மக்கள்லாம் வந்து பேப்டிசம் வாங்கினாங்க, ஞானஸ்தானம் வாங்கினாங்க அப்படின்ட்டு நம்ம வந்து படிக்கிறோம். அதாவது நம்ம மைண்டுக்கு எவ்வளவு பவர் இருக்குதோ, நம்ம சொல்ற ஒரு விஷயம் நம்ம மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகும், அது நமக்கு ஹெல்ப்பா இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது உண்மைதான். ஆனாலும் எல்லா நாளுமே காலையில எந்திரிச்ச உடனேயே பரிசுத்த ஆவியானவர்கிட்ட நாம வந்து கேட்கணும், ஆவியானவரே இன்னைக்கு என்ன நீங்க வழி நடத்துங்க, என் கூட இருங்க, இன்னைக்கு இந்த வேலையெல்லாம் நான் செய்ய போறேன், என்ன எனக்கு ஞாபகப்படுத்துங்க, என் கூடவே இருந்து நீங்க வந்து என்ன கைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம இன்னுமே எதையுமே மறக்காம பயங்கர பலத்தோட நம்ம வந்து செயல்படுவோம் அப்படின்றது இறை விசுவாசம். நீங்க செக் பண்ணுங்க, உங்களுக்கு இந்த ஹோலி ஸ்பிரிட்டோட இந்த ஒரு அனுபவம் இருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. God bless you.